ஈவே ராமசாமி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதற்காக, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதற்காக அண்ணன் சீமானுடைய வீட்டை வந்து நாங்கள் முற்றுகையிட போறோம் அப்படின்னு மே பதினேழு இயக்கத்தினுடைய thirumurugan ganthi அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டிருக்காரு. அப்போ இந்த பதிவு பார்த்தோன்னே நமக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. அந்த தோணுன விஷயங்களை இங்கே பதிவு பண்ணிடலான்றக்காக தான் இந்த பதிவு. முக்கியமாக அந்த பதிவை மே பதினேழு இயக்கத்தினுடைய தோழர்கள் அந்த நாலஞ்சு பேர் இருப்பீங்களே, அவங்க குறிப்பாக பாருங்கள். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு சேர்ந்துருன்னு நினைக்கிறேன், பார்த்துருவீங்க. ஏன்னா நீங்கள் யூடியூப்பில் அதிகமாக ஆக்டிவாக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், பார்த்துருங்க. அது நாலஞ்சு பேர் கவனமாக பார்த்துங்க. ஷேர் ஆட்டோவில் வருவீங்களா, நீங்கள் ஷேர் ஆட்டோ கூட வர தேவையில்லை, ஷேர் ஆட்டோவில் கூட வந்து நீங்கள் முற்றுகையிட தேவையில்லை. ஆளுக்கு ரெண்டு பைக்கில், அப்புறம் ரெண்டு பைக் எடுத்துகிட்டு வந்தால் போதும். எங்கேயாவது வந்து இந்த ஏதோ ரேபிடோவா அதில் புக் பண்ணி கூட வந்துடலாம். நீங்கள் நாலஞ்சு பேர் தானே இருப்பீங்க அதிகபட்சம். அந்த நாலு நாலஞ்சு தோழர்களை குறிப்பாக பார்க்கணும். அப்புறம் தமிழ்நாடு காவல்துறை பார்க்கணும். தமிழக தமிழக உளவுத்துறை வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த இந்த வீடியோ பார்த்து நீங்கள் செயல்படுத்தணும், செயல்படணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். குறிப்பாக மருத்துவர்கள் பார்க்கணும். அந்த அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில கிளினிக்கு, அங்கே இருக்கக்கூடிய சில மருத்துவர்கள்லாம் வந்து முன் வந்து இப்போ சமூக சேவை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக வந்து பா காணொலியை பாருங்கள். ஏன்னா பாருங்கள், இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஒரு பல வேலைகள் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன் நான். கவனிப்பை நம்புகிறேன். அதுக்கப்புறம் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் முதல்ல பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த thirumurugan ganthi இருக்காப்லையே, இந்த நபர் வந்து எதுக்கு கட்சி வச்சிருக்காருன்னா அண்ணன் சீமான் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகவே கட்சி வச்சிருக்காரு. இவர் வந்து தமிழ் தேசியவாதி என்று அவரே சொல்லிக்கிறாப்ல. யார் சொன்னா? நாதஸ் செஞ்சிட்டான். யாரா சொன்னா? நாதஸே சொன்னாங்கிற மாதிரி அவரே சொல்லிக்கிறாப்ல, நான் வந்து தமிழ் தேசியவாதி. இவரை தமிழ் தேசியவாதின்னு நம்மளை போன்ற உண்மையான தமிழ் தேசியவாதிகள் யார்கிட்டயாவது போய் சொன்னா நம்புவாங்களா? அவரே சொல்லிக்கிறாப்ல நான் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படின்னு. அப்ப இந்த நபருக்கு அண்ணன் சீமான் மீது ஒரு வன்மம், வன்மம்ங்கிறத தாண்டி சீமான் அவர்களை வந்து தொடர்ச்சியாக இழிவுபடுத்தணுன்றக்காகவே உருவாக்கப்பட்ட நபர் தான் இவர். அவரை வந்து காலி பண்ணணுன்றக்காண்டி. ஆனால் உருவாக்குனவங்களுக்கு தெரியல, சீமானுடைய தம்பிகளுடைய இதை கூட பிடுங்க முடியாது அப்படின்னு, எங்களுடைய இதை கூட பிடுங்க முடியாது அப்படிங்கிறது. எங்கள் அண்ணன்ட்ட போறீங்களா நீங்கள்? சீமானை விட முற்றுகிட்டு போறீங்களா? ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வர்ற ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அண்ணன் சீமானுடைய வீட்டை வந்து முற்றுகையிட போறாங்களா ஈவே ராமசாமி குறித்து பேசியதற்காக. இதற்கு முன்னாடி வந்து கு ராமகிருஷ்ணன் போய் முற்றுகையிட்டாப்புல இல்லை, அது போல இவரும் முற்றுகையிட போறாராம். எப்படி கு ராமகிருஷ்ணன் இதே போல ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்து எல்லா யூடியூப் சேனல் பேசி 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 பெறலானாரோ, அவர் அவர் அமைப்பு வச்சிருக்காரு. இப்படி ஒரு மனுஷன் இருக்காருன்னே பல பேத்துக்கு இளைய தலைமுறை, புதிய தலைமுறையாக இருக்கக்கூடிய இளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய புதிய அரசியல்வாதிகளுக்கு, சின்ன சின்ன தம்பிமார்களுக்கு, புதிதாக அரசியல் தளத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு எப்படி கு ராமகிருஷ்ணன் ஒரு நபருக்கு தெரியாமல் இருந்துச்சோ இந்த சம்பவத்திற்கு பிறகு தானே தெரிஞ்சு. அதே போல அவர் எப்படி ஃபேமஸ் ஆனாரோ அதே போல நானும் சீமான் வீட்டை முற்றுகிட்டு ஃபேமஸ் ஆகிறேன் பாருங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த திருமுருகன் காந்தியும் அதே போல செய்ய முயற்சி பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நான் சீமானுடைய வீட்டை முற்றுகிட்டுறேன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு.
தோழர்கள்லாம் பெரியாரிய தோழர்கள்லாம் வாங்க சேர்ந்து போய் முற்றுகையிடுவோம் அப்படின்னு. ஆனால் அடி வாங்குறதுக்கு ஆள் சேர்க்கிற ஒரே ஆள் இவராக தப்புங்க, இவரா இவராக தாங்க இருப்பார். முதல்ல திருமுருகன் காந்திக்கு சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. ஏப்பா நீ கட்சி தான் நடத்துற, அமைப்பு தான், இயக்கம் தான் நடத்துற, இயக்கம் நடத்துற, ஆமாம். ஆனால் சீமானுடைய பேச்சில் உனக்கு மாற்று கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா முரண்பாடா முரண்பாடாக தெரியும். இப்படி எப்படிங்க சொல்லலாம் சீமான் அவர்கள் எப்படி சொல்லலாம், அவர் பொய் சொல்லுவார், அது ஆதாரம் காட்ட சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் பேசலாம். அப்படி இல்லையா வழக்கு போடலாம். எழுபது இடங்கள்ல வழக்கு போட்டிருக்கிறதாக சொல்ல செய்திகள்லாம் வந்துச்சு, சொல்ல சொல்றதை பார்க்க முடிஞ்சது. அப்போ அதே போல் நீ வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் சீமான் அவர்கள் சொல்லும் சொல்கிற கருத்து பொய்ங்கிற பட்சத்தில் அவரை கைது செஞ்சிருப்பாங்க. ரைட்டா ரைட்டா கைது செஞ்சிருப்பாங்க. ஆனால் சீமான் அவர்கள் கோர்ட்டில் போயிட்டு நிரூபிச்சிட போறாரு. அப்போ ஒரு போட்டு அப்படியே இருக்கு, செஞ்சிருக்கலாம், செய்யலை. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர். நீ அவரை பெருமளவுக்கு போய் முற்றுகையிட்டு கேள்வி கேட்டு அவர் கண்டிக்கணும் அப்படின்னா கட்சி அலுவலகத்திற்குள்ள போகணும், கட்சியுடைய தலைமை அலுவலகம் இருக்குல்ல, அங்கே ராவணங்குடியிலுக்கு போகணும். எப்படிங்க இந்த மாதிரி சொல்லி சீமான் கண்டிக்கலாம். வீட்டுக்கு போவது என்ன மாதிரியான ஒரு செயல்? வீட்டை முற்றுகையிடுவேன் அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு செயல்? எச்சத்தனமான செயல் இல்லையா thirumurugan ganthi அவர்களே? எச்சத்தனமான செயலா இல்லையா? அதுவும் டேட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டு. அப்போதான் சீமான் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான பரப்புரைக்கு போயிடுவார். வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, அண்ணி மட்டும் இருப்பாங்க. அப்புறம் வந்து வீட்டை வேலை செய்யக்கூடிய சில உறவுகள் இருப்பாங்க. அங்கே போய் வெட்டி பந்தா காட்டிட்டு ஏய் சீமான் வர சொல்லுங்க அப்படின்னு சவுண்டு கொடுத்துட்டு வரலாம்னு. அவர் தான் என்ன செய்வார்? அண்ணன் சீமான் அவர்கள் இருந்தால் தம்பிமார்கள் குறைஞ்ச வச்சு ஒரு நூறு பேர் இருப்பாங்க. நூறு பேரா? நம்ம மொத்த அமைப்பு இயக்கத்துடைய சக்தியே திரு மேப்பரில் இயக்கத்துடைய சக்தியே அஞ்சுலேருந்து பத்து பேருக்கு இருப்பாங்க. சீமானுடைய சீமான் கூட இருக்கக்கூடிய எப்போதுமே இருக்கக்கூடிய தம்பிகளோட எண்ணிக்கையே நூறு பேர் இருக்கும். சும்மா போய் சவுண்டு கொடுத்தாலே சதைச்சிருவாங்க. அப்போ சீமான் இருக்குது சரி வராது. அப்போ அவர் எப்போ வீட்டை விட்டு கிளம்புவார் அப்படிங்கிற நேரத்தை கரெக்டாக குறிப்பிட்டு பார்த்துக்கிட்டு அவர் ஈரோடு கிளம்பி கிளம்பி பரப்புரைக்கு போயிடுவார்னு தெரிஞ்சே ஒரு வாரத்துக்குங்க ஏங்க எவனாவது முற்றுகை போராட்டத்தை நாளைக்கு முற்றுகிட்ட போகிறோம், மாலை முற்றுகிட்ட போகிறோம், காலை முற்றுகிட்ட போகிறோம்னு சொல்லுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பொங்கல் லீவ்லாம் முடியட்டும், சாப்பிட்டு விட்டு தோழ தோழர்கள்லாம் சேர்ந்து வரட்டும், பொறுமையாக போய் முற்றுகையிடுவோம்னு எவனாவது ஒரு பதிவு போட்டு பார்த்துருக்கீங்களா? இந்த நபர் தான். இந்த நபர் இந்த இந்த மே பதினேழு thirumurugan ganthi தான். இந்த மாதிரியான ஒரு சல்லி பயில எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? இந்த பார்த்துக்குங்க. இவங்க தான், வேற ஒன்றும் இல்லை. இவருடைய நோக்கம் என்னன்னா, எப்படி covai ramakrishnan வந்து சீமானனுடைய வீட்டை முற்றுகையிடுங்கிற பேர்ல ஃபேமஸ் ஆனாப்லையோ அதே போல நான் ஃபேமஸ் ஆடுறேன். ஆ எப்படி அவன் அடிச்சு அடிச்சு நீ ஃபேமஸ் ஆனானோ அதே போல நீ அடிச்சு அடிச்சு ஃபேமஸ் ஆயிரு. வடிவேலு காமெடி வரும்ல, அந்த காமெடி தான் இவங்க செய்யறது. பாருங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் கட்சி கட்சி அலுவலகத்துக்கு போக மாட்டாங்க? ஒரு வாரம் கழிச்சு போனா கூட ஏன் கட்சி அலுவலகத்துக்கு போகல? கட்சி அலுவலகங்கிறத இங்கே எப்போவுமே ஆட்கள் இருப்பாங்க. கட்சி தலைவர் ஒருத்தர் எப்போவுமே ஆட்கள் இருப்பாங்க. அங்கே போய் ஏற்கனவே முற்றுகையிட போகிறோங்கிற பேரில் போய் ஆதி தெலுங்குற இயக்கம் என்று ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க தமிழர் இயக்கம் மாத்திச்சிருப்பாங்க. அந்த அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து எப்படி எப்படி கும்மாங்குத்து வாங்கினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். naam tamilar katchi அலுவலக வாசலில் வந்து நின்றுக்கிட்டு கல்லை விட்டு எறிஞ்சு அங்கே வந்து டீ பிளேட்லாம் உடச்சி இது மாதிரி பண்ணோன்னா ஏன்னா சட்டு புட்டு சவுண்டு இருக்குது பார்த்தா வெளியே கல் எறிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. யாரு? அந்த ஆதி தமிழர் இயக்கம். உடனே என்ன பண்ணிட்டாப்புல, கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் இருந்த நாம் தமிழ் கட்சிக்காரங்களாம் வெளியே வந்து எந்த டீப்லைட் உடச்சாப்லேயே அந்த பாதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதி டீப்லைட்டுடைய அந்த இதை பிடிங்கிட்டு எடுத்து விரட்டு விரட்டு விரட்டி எரிஞ்சு ஓட விட்டு மிதிச்சு எட்டி உதச்சி கிரீஸ்டப்பா மிதிக்கிற மாதிரி எட்டி மிதிச்சு காணொலிகள்லாம் அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போது கட்சி அலுவலகத்திற்கு போனால் குறைஞ்சபட்சம் அங்கே எப்பவுமே ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. அங்கே வேலை செய்யக்கூடியவங்க, அலுவலக பணி செய்யக்கூடியவங்க எப்பவுமே இருப்பாங்க. குறிப்பாக இளைஞர்களாக இருப்பாங்க. அங்கே போனால் மிதி உறுதி. சீமான் வீட்டுக்கு போனால் சீமான் இருக்க மாட்டார், அண்ணி மட்டும் தான் இருப்பாங்க, வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு வீரத்தை காட்டிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சீப்பான மனநிலையில தான் இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன அல்பையா இருக்கீங்க? ஏன் இப்படி அல்பையா இருக்கீங்க? அது ஒரு வாரம் கழிச்சு எதுக்கு நீ முதல்ல முற்றுகை போராட்டத்தை வைக்கிற? எதுக்கு வைக்கிற நீ? இப்போ காவல்துறை கவனத்துக்கு நான் சொல்றேன், தயவு செஞ்சு ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களே, காவல்துறையை முதல்ல கேட்டுக்கோங்க. இவங்களை முற்றுகையிட விடுங்க, என்னத்தை தான் கிழிக்கிறாங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு என்ன தெரியுமா தைரியம்? முன்கூட்டியே ஒரு செய்தி அறிவிச்சிட்டோம்னா, இப்போ நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்சாங்க தெரியுமா, சமீபத்தில் ஒரு போராட்டம் நடத்த நடக்கக்கூடாது, அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட அந்த போராட்டம் நடத்தக்கூடாது என்று அண்ணன் சீமான் அவர்களை கைது செஞ்ச போது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சியினர் போராட்டத்தில் இறங்கினாங்க. நான் உட்பட சிவகங்கை மாவட்டத்தில் இறங்கணும். எந்த ஒரு காவல்துறைக்கும் எந்த ஒரு உளவுத்துறைக்கும் யாருக்கும் செய்தி தெரிவிக்கல. உடனடியாக சாலை மறியல் ஏற்பட்டு அங்கே வந்து உடனடியாக காவல்துறை வந்து கைது பண்ணாங்க. அப்போது போராட்டம் என்பது திடீர் திடீர்னு வெடிக்கும். இவங்க எதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வெளிப்படையாக அறிவிச்சு செய்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு சச்சரவு வரக்கூடாதுங்கிறத நினைக்கும். உளவுத்துறை மூலமாக செய்திகளை கடத்தி பிரச்சனை வரா வராத அளவிற்கான பாதுகாப்பை காவல்துறை வந்து உறுதி செஞ்சிடும். அப்போ அதற்காகவே இவங்க நாலு பேர் வந்தாலும் அவங்க எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டாங்க. காவல்துறையெல்லாம் பந்தோபஸ்தில் போயிருப்பாங்க, சில பேர் லீவுக்கு போயிருப்பாங்க. அவங்கள வந்து சீக்கிரம் எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே ஒரு வாரத்துக்கு முன்பாகவே செய்தியை போட்டு எஸ்ஆர்ஆங்க ஒரு ஒரு அடையாள விளம்பரத்தை செய்கிறாங்க. தயவு செஞ்சு காவல்துறை இவங்களுக்கு பாதுகாப்புலாம் கொடுக்க வேணாம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணாம், நாம் தமிழ் கட்சியினருக்கு பாதுகாப்பே கொடுக்க வேண்டாம். இவங்க அந்த சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிடன்னு சொல்றாங்க இல்லை, முற்றுகையிடட்டும் முற்றுகையிடட்டும். எனக்கு இன்னொன்று தெரியல, சீமானை வந்து ஷெட்யூலில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இவன் வரணுன்றக்காண்டியே, சரி வரட்டும் நான் என்ன என்னதான் கேட்கிறான் பார்த்துட்டோன்றக்காண்டி ஈரோடு பரப்புரை பிளானை கேன்சல் பண்ணி விட்டாருன்னா திருமுருகன் காந்தியோட நிலைமை யோசிச்சு பார்த்தேன். இந்த வின்னர் படத்தில் ஒரு காமெடி வரும்ல, அடே அப்பா அடி கொடுத்தா கைப்புளிக்காது இல்லாமனா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறேன். அந்த கதையா திருமுருகன் காந்தியே அந்த கேரக்டர் திருப்பி பாருங்க. ஒருத்தர் வீட்டில் நம்ம வீட்டில் வந்துங்க வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு டே டே அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணிடுவேன் வெளியே வா அப்படி இப்படின்னு சொல்லி சவுண்டை கொடுத்தா நமக்கு என்ன தோணும்? அட நாய் எந்த நாயிடாது எர்ரா செருப்ப அப்படின்னு தோணுமா தோணாதா? இவங்க முற்றுகையிடுங்கிறது எந்த மாதிரி இருந்தது? எந்த மாதிரியான போக்கு வீட்டை முற்றுகையிடுங்கிறது? அரசியலாக முதலினா அரசியல் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். அது முற்றுகையிடுங்கிறதே அபத்தம் முதல்ல. அப்படி முற்றுகையிடணும்னு தோணுச்சா கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடு, வீட்டை முற்றுகையிடுனா பார்த்துக்கப்பா காவல்துறை ஒதுங்கிட்டு இருங்க, உளவுத்துறை முன்னுடைய செய்தியை பரப்பிடுங்க.
உண்மையிலே சொல்லணும்னா காவல்துறை நீங்கள் வந்து தடுக்க தவறினால் தடு தடுக்க தவறீங்க சொல்லப்போனால் நீங்கள் உங்க உங்களுடைய மற்ற மற்ற முக்கியமான பணிகள்லாம் இருக்குது, அதை பாருங்க. இவங்களுக்கான பாடத்தை நாங்கள் கற்றுக் கொடுத்துக்கிறோம். இவங்க சேட்டை ஓரா காட்டுறாங்க, பார்த்துக்கோங்க. அதை மீறி அந்த தோழர்கள் இருக்கீங்களா, மே பதினேழு அமைப்பினுடைய தோழர்கள், நீங்கள் வந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தக்க பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். என்ன கிழிச்சிட்டு போறீங்கன்னு கேட்குறேன். வந்து முற்றுகையிட்டு என்ன என்ன பண்ணிடுவ, என்ன செஞ்சிருவ? பெரியாரி அமைப்பு தோழர்கள்லாம் வாங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவேன்னு கேட்குறேன் நான். என்ன கிழிச்சிருவீங்களா? ஒன்றும் பண்ண முடியாதுடா. காவல்துறை உங்களை வந்து பத்திரமா கூட்டு போயிருன்ற ஒற்று அந்த ஒரு நம்பிக்கை தானே வரீங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நான் சீமானுடைய வீட்டை முற்றுகையிட வரக்கூடிய அந்த தோழர்கள்ட்ட நான் சொல்றேன், அன்னைக்கு காவல்துறை மட்டும் உங்க மேல அக்கறை கொண்டு உங்களை காப்பாற்றி வேணாம் வேணாம்னு சொல்லி தடுத்துட்டாங்கன்னா நல்லது, தப்பிச்சிட்டீங்கடா. ஒருவேளை நமக்கு எதுக்கு இவங்க சளித்தனம் பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் நம்ம நிற்கணுமான்னு சொல்லி காவல்துறை கொஞ்சம் ஒதுங்குச்சுன்னா அப்புறம் அடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும். புரியுதா? ஒருத்தர் வீடை வந்து யார் முற்றுகையிட்டாலுமே சும்மா இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடியவங்க பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் முற்றுகையிடக்கூடிய நபர் என்றது சாதாரண நபர் கிடையாது. ஒரு கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய இருக்கக்கூடிய தொண்டர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, தம்பிமார்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அது நாம் தமிழர் கட்சி சும்மாவே அவங்க மேலே வெறியில இருக்காங்க. இந்த thirumurugan ganthi கூப்பிடான்னு சொல்லி சேர்ந்து வந்து மிதி வாங்கிட்டு போயிடாதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்லிக்கிறேங்க. தேவையில்லாத எச்சத்தனமான வழியில் பண்ணாதீங்க. அரசியலே அரசியலாக செய்யுங்கள், கருத்தை கருத்தால் மோதுங்கள். முற்றுகையிட்டு போறேன், அதை போறேன், இதை போறேன்னு. அப்போ அதன் பிறகு மருத்துவர்கள், காவல்துறை அதிகாரிகள்ட்ட நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு மருத்துவர்கள் இருக்கக்கூடிய ஏற்கனவே மருத்துவர்கள் வச்சுருந்தீங்கன்னா தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க வரக்கூடியவங்க ஏதாவது மோதலில் ஏற்பட்டு தப்பிச்சு ஓடும்போது தடுக்கி அடிக்க விழுந்து மண்டை ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அதுக்கு தையல் போடுறதுக்கு எதுக்கெல்லாம் ஆள் தேவைப்படும்ல, மருத்துவர்கள் தேவைப்படுவாங்களா? அப்போ அந்த மருத்துவ உதவிகளை காவல்துறை செஞ்சால் நல்லாயிருக்கும். யாருக்கு இந்த மே பதினேழு அமைப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. முன்னாடியே சொல்லியாச்சு, நாங்களாம் போய் வாண்டடா போயிட்டு வம்புழுக்கல யாரையும். ஒரு கருத்தை முன்வைக்கிறோம் என்றால் கருத்து தவறு என்றால் தவறுன்னு சொல்லிட்டு போகலாம். அதை விட்டு முற்றுகையிடுறேன், அதை போகிறேன், இதை செய்கிறேன், இதை பண்ணுறேன்னா தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதுவும் கூட்டணி வைக்காம ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையான முறையில் வந்து ஒரு கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்குன்னா தமிழ்நாடு அரசியல் களத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய புரட்சி தான் இது. அப்படிப்பட்ட கட்சியில் இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்ட புரட்சிகர சிந்தனை இருப்பாங்க உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்ககிட்ட வந்து சும்மா வெட்டி சவடல் வாய்ச்சவடல் விட்டுட்டு இருந்தா அவங்க எப்படி புரட்சியை கற்றுக் கொடுப்பாங்கிறதும் தெரியும் என்று நம்புகிறேன். அப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி தரமான சம்பவம் இருக்கு சம்பவம் இருக்கு. சென்னையில் அந்த சுற்று வட்டார சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்கு வந்துட்டு மட்டும் போங்க. உங்களுக்கு பிறகு எல்லாமே என்னமே உங்களுக்கு தெரியும், என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு தெரியும். வந்துட்டு போங்க, வந்துட்டு போங்க தான் தெரியும். இவங்க முற்றுகையிட்டாங்கன்னா அவங்களுக்கான பதிலை மட்டும் சொல்லுங்க. அவங்க அதாவது நம்ம த வன்முறையை கையில் இருக்கக்கூடாதுங்க. நம்ம யாரும் சண்டை போட போகிறது கிடையாது, அடி அடிக்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம வந்து கூட்டத்தை பார்த்து இவங்க நம்ம ஒரு ஒரு நூ ஒரு நூறு பேர் திரண்டுட்டோம் அப்படின்னா அந்த கூட்டத்தை பார்த்து சிதறி ஓடுவாங்க, சத்தியமாக ஓடுவாங்க. நம்ம அடிக்க மாட்டோம் யாரையும். இவங்க வன்முறையை கையில் எடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசுறது கிடையாது. ஆனால் இவங்க வந்து வன்முறையை கையில் எடுப்பதற்கு முன்பாக நம்ம கூட்டத்தை பார்த்து ஓடுவாங்க இல்லை, ஓடும்போது தடுக்கி விழுந்துட்டா மண்டையில் அடிபட்டுச்சுன்னா, கை கால் பேந்துச்சுன்னா ஓடும்போது வேகமா ஓடுவாங்கல்ல கூட்டத்தை பார்த்துட்டு பயந்துட்டு. அப்போ அதுக்கு அடி அடிபட்டவங்களுக்கு அந்த கீழே விழும்போது அடிபடும் அவங்களுக்கு வைத்தியம் பார்ப்பதற்கு மருத்துவர்கள் தேவைப்படுறாங்க. அதனால சொல்றேன் நான், அதுக்கு தான் மருத்துவர்கள். மற்றபடி நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடிச்சு போடுவாங்க அப்படிலாம் நான் சொல்லுவேன். நாங்கள் வந்து ரொம்ப நாகரிகமானவங்க, நாகரிக அரசியல் செய்யக்கூடியவர்கள் நாங்கள். ஆனாலும் சிலருக்கு வந்து இந்த மாதிரி அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கான பதிலை சொல்ல வேண்டியிருக்குல்ல, என்ன கேள்வியை முன்வைத்து அவங்க பேசுகிறாங்களோ அதற்கு அதை அதன் போலவே பதிலை சொல்ல வேண்டியிருக்கு. அதற்காக தான் முன்னெச்சரிக்கையாக வந்து காவல்துறையும் உளவுத்துறையும் செயல்பட வேண்டும் என்று சொல்லிக்கொள்கிறேன். அந்த தோழர்கள் கவனத்திற்கு இந்த விஷயத்தில் மறந்துடாதீங்க. இதை பற்றி உறவுகளை, நம்ம உறவுகள், உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.